அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். பதினெட்டு வருடங்களாக காசாவில் கோலோச்சிய ஹமாஸை நாடாளக்கூடாது என்று ஒட்டுமொத்தமாக எல்லோரும் சொல்ல காரணம் என்ன? இத்தனைக்கும் ஐநூற்றி அஞ்சு தேர்தல் வாக்குறுதிகள் கூட தந்து யாரையும் ஏமாற்றவில்லை அவர்கள். ட்ரம்ப்பும் நேத்தன்யாகுவும் மட்டுமல்ல, அத்தனை அரபு தேசங்களும் கை கோர்த்து கொண்டு ஹமாஸ் நாடாள லாயக்கே இல்லை என்று சொல்லிவிட்டது. அட, அது கூட பரவாயில்ல, பாலஸ்தீன மக்களும்ல கெட் அவுட்னு சொல்லிட்டாங்க இந்த ஹமாஸை பார்த்து. அதை கேட்டதும் என் இதயமே சுக்குநூறாக உடைந்து நொறுங்கி போய்விட்டது. அப்படி ஹமாஸ் செய்த குற்றம்தான் என்ன? நம்மால் அதை ஆராயாமல் அப்படியே சும்மா விட முடியுமா? அது ரொம்ப தப்பாச்சே. நாம் கொஞ்சம் அலசி பார்ப்போம். மக்களின் குறைகளை நூறு நாள் பெட்டியை வைத்து ஹமாசுகள் கேட்கவில்லையே, அதனால் இருக்குமோ? ஐநா கொடுத்த இலவச அரிசியை ஒரு குடும்பத்துக்கு இருபது கிலோ என்று யாஹ்யா சின்வரின் போட்டோவை சுவரில் மாட்டி வைத்து மக்களுக்கு வழங்கவில்லையே, அந்த கோபம் மக்களுக்கு இருக்குமோ? ரம்ஜான் நோன்புக்கு ஒன்றரை அடி கரும்பு துண்டு கொடுக்காமல் இந்த மக்களை ஏமாற்றியதில் ஏற்பட்ட கோபமாக கூட இருக்கலாம். காசா உயிர் பலி ஏற்பட்டு கொண்டு இருக்கும்போது அது அதிகரிக்காமல் இருக்க கள்ளச்சாராயத்தை கூட நிறுத்தி வைத்தோமே, அது கூட ஒரு குத்தமாக இருக்குமோ? எதுக்குத்தான் எங்களை இப்படி வெறுக்கிறீர்கள்? அதையாவது சொல்லி தொலைங்கடா. வேலையில்லா திண்டாட்டம் உச்சாணி கொம்பில் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கும் போது காசா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்காமல் போனதால் ஏற்பட்டதா இந்த வெறுப்பு? ஒண்ணுமே புரியலையப்பா. காசா மாநில சுயாட்சிக்காக முயற்சிக்காமல் இழுத்து போத்தி உறங்கிவிட்டு டொனேஷன் புக்கோடு அலைந்து திரிந்தோமே, அதற்கு காசா மக்கள் தரும் தண்டனையா இது? மதரசா கல்விக் கொள்கையை மீண்டும் மாநில பட்டியலுக்கே கொண்டு வராமல் மக்களை ஏமாற்றியதால் ஏற்பட்ட கோபமாக இருக்குமோ? அரபி ஹிப்ரு என்ற இருமொழி கொள்கையை கடைபிடிக்காமல் வெளிநாட்டு மொழியான ஆங்கிலத்தை மக்களிடம் திணித்ததால் ஏற்பட்ட வெறுப்பினால் எங்களுக்கு இந்த தண்டனையா? பிரியாணியை வயிறு முட்ட தின்றுவிட்டு ஓய்வாக உருண்டு பெறல ஒரு செந்தரபி பூங்கா அமைத்து கொடுக்காததால் ஏற்பட்ட கடும் கோபத்தினால் எங்களை அரசாள விடவில்லையோ என்னமோ? உச்ச நீதிமன்ற வழக்காடு மொழியாக அரபியை கொண்டு வருவோம் என்று சொல்லி ஏமாற்றியதில் ஏற்பட்ட கோபத்தில் காசா மக்கள் இந்த முடிவை எடுத்தார்களா?
தெரியலையே, ஒண்ணுமே புரியலையே. அரபி மொழிக்கு செம்மொழி என்ற அந்தஸ்து வாங்கி தராததால் ஏற்பட்ட ஏமாற்றம் கூட இதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம் அல்லவா? அரபி செம்மொழியாக இருந்தால் காசா மக்களின் கஷ்டங்கள் எல்லாம் உடனடியாக தீர்ந்திருக்குமே. அதை செய்ய தவறியதுதான் இப்போது பெரும் குற்றமாக போய்விட்டது போலும். காசா மக்களின் ஹமாஸ் வெறுப்புக்கு அது கூட ஒரு முக்கிய காரணம்தான். ஹிப்ரு மொழியில் உள்ள அரிய நூல்களை அரபி மொழியில் மொழிபெயர்த்து புத்தகமாக வெளியிட்டு அரபிகளின் மூளை வளர்ச்சி அடைய முயற்சிக்காமல் விட்டது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் இல்லையா? இஸ்ரேல் இராணுவம் மாதிரி உன்னையுமே வெளியே சொல்ல மாட்டேங்கிறானே இந்த கல்லுளி மங்கன் பாலஸ்தீனை. நமது அண்டை நாடான துருக்கியில் மனித உரிமை மீறல்கள் ஏற்பட்ட போதும், போர்க்குற்றங்கள் நிகழ்ந்த போதும், இனப்படுகொலைகள் நடந்த போதும் அந்த கொலைகளை பற்றி கண்டுகொள்ளாமல் ஹமாசுகள் கண்ணை மூடிக்கொண்டு கனவு கண்டு கொண்டு இருந்தது கூட காசா மக்களின் இன உணர்வை தூண்டிவிட்டிருக்கலாம் இல்லையா? அது நம் மீது கோபத்தை வரவழைத்து இருக்கலாம் இல்லையா? எவன் கண்டான் உள்ள பூந்தா பார்க்க முடியும். காசா அகதிகளை எந்த நாட்டுக்குள்ளேயும் வரவிடாமல் தடுத்த எகிப்து, ஜோர்டான், ஈரான் போன்ற நாடுகளின் அராஜக செயல்களை தட்டி கேட்காமல் ஹமாஸ் இருந்ததினால் கூட இந்த வெறுப்பு வளர்ந்து இருக்கலாம். ஹசன் நசருல்லாவின் மர்ம மரணம் குறித்து விசாரணை கமிஷன் அமைக்காமல் மெத்தனமாக இருந்துவிட்டு கமிஷன் அடிப்பதிலேயே குறியாக இருந்து இந்த ஹமாஸ் நடத்திய ஆட்சியின் மேல் கோபம் வராமல் வேறு என்ன வரும்? நீங்களே சொல்லுங்க. புதிய வேளாண் சட்டத்தை இந்த ஹமாசுகள் கொண்டு வந்து காசா மக்களை வயல்வெளிகளில் இறக்கி வேலை செய்ய வைத்து விடுவார்களோ என்று என்று கூட நினைத்து பயந்து போய் ஹமாசுகளை இந்த மக்கள் வெறுத்து இருக்க வாய்ப்பு இருக்கிறது இல்லையா? ஒரு கடனும் கொடுக்காமல் சிறு குறு விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்வோம் என்று சொன்னால் காசா மக்களுக்கு கோபத்தை தவிர வேறு என்ன வரும்? மகாத்மா யாஹ்யா சின்வர் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் நூறு நாள் வேலைவாய்ப்பை நூற்றம்பது நாளாக உயர்த்துவோம் என்று புரூடாவிட்டால் கோபம் வவுத்தெரிச்சல் வராம வேற என்ன வரும் ஐயா சொல்லுய்யா? ஏழை காசா விவசாயிகளுக்கு மின் மோட்டார் வாங்க மானியம் வழங்காதது, காசா இளைஞர்களுக்கு ஆட்டோ வாங்க முப்பதனாயிரம் ஷிக்கல்ஸ் மானியம் வழங்காதது, ஆடு கோழி வளர்ப்புக்கு முப்பது பர்சன்ட் மானியம் தரேன் என்று சொல்லிக்கிட்டு ஏமாத்தியது எல்லாம் சேர்ந்து ஹமாச வெறுப்பை வளர்த்தது என்றால் அது மிகையாகாது. பன்னெண்டாம் வகுப்பு படித்த காசா பெண்களுக்கு மலர் தோட்டம் அமைக்க, மீன் வளர்க்க, பாய் கூடை முடைய, மண்பாண்டம், கறிக்கோழி வளர்ப்பு இவற்றுக்கு நிதியும் கொடுக்காமல் இருபத்தஞ்சு பர்சன்ட் மானியம் தருவோம் என்று சொன்னால் புத்தருக்கு கூட கோபம் வரத்தான் ஐயா செய்யும். காசாவில் ஒரு வீட்டிலும் மின் இணைப்பு இல்லாததால் மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கு எடுக்க முடியவில்லை என்று சொன்னால் அதை நம்பணும். நாங்க படுற பாடு, எங்க தவிப்பு எங்களுக்கு தானே தெரியும்.
காசா மக்கள் தான் அதை புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறார்கள். பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இயற்கை பேரழிவுகளால் பயிர் அழிந்தால் தான் இழப்பீடு கொடுக்க முடியும். இஸ்ரேலிய குண்டு வீச்சினால் பயிர் அழிந்தால் அது எப்படி இயற்கை பேரழிவு ஆகும்? தயவு செய்து யாராவது எடுத்து சொல்லி காசா மக்களுக்கு புரிய வைங்கப்பா. மரமண்டைகளா இருக்கானுங்க. மூலிகை தோட்டம் அமைக்கப்பட்டு பட்டுப்புழு வளர்க்க எல்லாத்துக்கும் மானியம் தர நாங்கள் எங்கே போவோம்? நிதி ஆதாரத்துக்கு நாங்கள் என்ன டாஸ்மார்க்கா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம்? எங்கள் துப்பாக்கிக்கு புல்லட்டு வாங்கவே ஈரானுக்கு போய் துண்டு விரிச்சுக்கிட்டு நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் கஷ்டத்தை புரிஞ்சிக்கிறதுக்கு யாருமே இல்லை இந்த உலகத்தில். கரும்புக்கு ஆதார விலையை கேட்குறீங்களா? ஒரு கரும்பையாவது விளைய வச்சு காட்டியிருக்கீங்களாடா? கேட்கறதுல ஒரு நியாயம் வேண்டாமா? காசா அரசாங்க ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டம் அமல்படுத்தப்படும் என்று சொன்னது ஒரு தப்பா? இப்பதான் காசா அரசாங்கமே இல்லையே, எங்க இருந்து போடுறது இந்த பழைய பென்ஷன் திட்டத்தை? இந்த பதினாறு வருடத்தில் ஒரு மெடிக்கல் காலேஜ் கூட காசாவில் தொடங்காதது மக்களுக்கு ஹமாஸ் மேல வெறுப்பு வர்றதுக்கு காரணமாக இருந்திருக்கலாம். போதிய மருத்துவர்கள் இல்லாமல் வெறும் கம்பவுண்டர்களை வைத்து அல் ஷிபா, அல் நாசர் மருத்துவமனைகளை நடத்த வேண்டிய அவல நிலை ஏற்பட்டு இருப்பதற்கு காரணம் அதுதான். மக்களுக்கு அந்த கோபமும் மனதில் இருக்கலாம் இல்லையா? மனதை என்ன வவுந்தா பார்க்க முடியும்? ஊருக்கு ஒரு மருத்துவ கல்லூரி தொடங்குவோம் என்று வாய் உளறியது எவ்வளவு பெரிய அபத்தமாக போய்விட்டது இப்போது. காசா பகுதியில் உள்ள அனைத்து நூலகங்களையும் சின்வர் அண்ணா படிப்பகமாக மாற்றுவோம் என்று நாங்கள் சொன்னது உண்மைதான். இப்ப நீங்க நூலகங்களை அடையாளம் காட்டுங்க, நாங்க அதை படிப்பகமாக மாற்றி காட்டுகிறோம். இருந்தா தானையா அதை மாற்ற முடியும்? சும்மா பேசிக்கிட்டு இருக்கீங்களா? கனிம வளங்களை சுரண்ட கனிம வளத்துறை அமைப்போம் என்று சொன்னது வாஸ்தவம்தான். ஆனா இப்ப கட்டடக்கழிவுகளை சுரண்டத்தான் நேரம் சரியா இருக்கே. எங்க கஷ்டத்தையும் நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் இல்லையா? காசாவில் பழைய மிக்சி, பழைய கிரைண்டர், பழைய ஃப்ரிட்ஜு இவைகளை ஈயம் பித்தாளைக்கு பேரிச்சம்பளம் பிசினஸ் கனஜோராக நடந்து கொண்டு வருகிறது. அந்த பிசினஸை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னதை மக்கள் இன்னும் மறக்கவில்லை போல இருக்க நம்மளை கேட்குறாங்க. பெரிய ஜமுக்காலம் எல்லாம் கிடைக்காததால் கிராம சபை கூட்டங்களை காசாவில் நடத்த முடியவில்லை. அதை போய் பெருசுப்படுத்துறீங்களே. ஜமுக்காலம் கிடைத்ததும் கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவோம், இது உறுதி. காசாவில் சொந்த நிலம் வைத்திருப்பவர்களுக்கு இலவச பட்டா வழங்கப்படும் என்பதை அடுத்த முறை ஆட்சிக்கு வந்ததும் நிறைவேற்றுவோம். வாய்ப்புகளுக்கு ஏற்ப வசதிகள் செய்து தரப்படும், நம்புங்கய்யா. பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிகாத்து ஐம்பது கோடி சிக்கல்ஸ் வாங்கிட்டு போய் பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்து பணத்தை எண்ணிக்கிட்டு இருக்காங்க. சால்பி ஜிகாதிகள், ஹூத்திஸு, ஹிஸ்புல்லாக்கள் ஆளுக்கு நூறு கோடி சிக்கல்ஸ் வாங்கிக்கிட்டு போய் கட்சியை அடகு வைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். எப்படியும் நாங்கள் ஆட்சியை பிடித்து ஹமாஸ் மாடல் ஆட்சியை நிச்சயம் கொண்டு வருவோம் என்று உறுதியளிக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வந்தே பாலஸ்தீனம். அப்ப நான் வரட்டா? jai Hind.